வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட தாமிரபரணி கருமேனியார் நம்பியார் இணைப்பு திட்டம் முன்னூற்றி எண்பத்தொன்பது கோடி ரூபாயில் மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு இருநூத்தி ஐ பதினைந்து கோடி ரூபாய் மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களால் விடுவிக்கப்பட்டு பாதி பணிகள் முடிவடைந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பத்தாண்டு காலம் அத்திட்டம் கிடப்பில் கிடந்தது. மீண்டும் மாண்புமிகு இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு மீதி தொகைகளை முழுமையாக விடுவித்து ஆயிரத்தி அறுபது கோடி ரூபாய் நிதி முழுமையாக தமிழக அரசினுடைய தமிழ்நாடு அரசினுடைய நிதி ஒதுக்கப்பட்டு ஒன்றிய அரசினுடைய நிதி ஒரு ரூபாய் கூட இந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்படாத நிலையிலும் தராத நிலையிலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே ஆயிரத்தி அறுபது கோடி ரூபாய் நிதியையும் முழுமையாக தமிழக அரசே கொடுத்து இந்த பணிகள் முடிவடைந்து கடந்த நான்கைந்து மாதங்களுக்கு முன்னால் இன்றைய முதல்வர் அவர்கள் நெல்லைக்கு வந்தபோது இந்த திட்டத்தை தன்னுடைய திருக்கரத்தினால் ஆரம்பித்து வைத்தார்கள். கலைஞர் ஆரம்பித்தார். அதற்கு முன்னால் ஒரு சம்பவம் நடந்தது. திசையன்விளையிலே ரெண்டாயிரத்தி ஆறிலே மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவர்கள் எனக்கு சட்டமன்றத்துக்கு வாக்கு கேட்க வந்தபோது பழைய பேருந்து நிலையத்தில் வைத்து நான் இந்த திட்டம் வர வேண்டும் என்று கேட்டபோது திமுக ஆட்சி வந்தால் நிச்சயமாக நிறைவே அப்பாவு கோரிக்கை ஏற்கப்படும் என்றார். அதே அடிப்படையில் ஆட்சி வந்தது. கலைஞர் அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி அந்த பணியை ஆரம்பித்து இன்று அளவு நடந்து முடிந்திருக்கின்றது. இந்த ஆண்டு ஓரளவுக்கு மழை நம்முடைய ம மலைப்பகுதிகளிலும் நம்முடைய தென் மாவட்டங்களிலும் ஓரளவுக்கு நிறைவாக மழை பெய்த காரணத்தினால் இந்த ஆண்டும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த அணையை திறப்பதற்கு, வெள்ளக்கால்வாயை திறப்பதற்கு உத்தரவிட்டு திறந்து ஒரு வாரமாக காலமாக தண்ணீர் வந்து கொண்டு இருந்தாலும் திறந்த அடுத்த நிமிடமே திடியூர் பகுதியில் கால்வாய் பழுதடைந்தது. அது போர்க்கால அடிப்படையில் நம்முடைய நீர்வளத்துறை அதிகாரிகள் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய அனுமதியை பெற்று வேகமாக மதுரையில் இருக்கின்ற முதன்மை பொறியாளர் உட்பட விரைந்து நடவடிக்கை எடுத்ததின் பயனாக முழுமையாக பூமர் காங்கிரீட் போட வைத்து முழுமையாக அதை சரி செய்து விட்டார்கள். ஏற்கனவே கொழுமடை பிஎஸ்என்எல் பகுதிகளில்தான் இந்த கால்வாயிலே உடைப்புகள் ஏற்படும் என்று வதந்தியை கிளப்புகின்றார்கள். அந்த இரண்டு பகுதிகளையும் தாராளமாக சென்று பாருங்கள். அந்த இடத்தில் எந்த விதமான நீர் வந்து உடைவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. தற்போது மூவாயிரத்தி இரநூறு கனஅடி தண்ணீர் வெள்ளக்கால்வாயில் எடுக்கப்பட்டு எல்லா குளங்களுக்கும் விகிதாச்சாரப்படி தண்ணீர் வழங்கப்படுகிறது. குறிப்பாக நம்பியாற்றிலே ஐநூறு கனஅடி தண்ணீர் எடுத்து விஜயநாராயணத்துக்கு நானூறு கனஅடியும் நம்பியாருக்கும் வழங்கப்படுகிறது. நம்பியாறு அநேகமாக இன்று அல்லது நாளைக்குள் முழுமையடைந்துவிடும். அதன் தொடர்ச்சியாக நம்முடைய எம்எல் தேரி பகுதிக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கனஅடி தண்ணீர் எடுக்கப்பட்டு ஐநூறு கனஅடி தண்ணீர் எம்எல் தேரிக்கும், அதே போல் நம்முடைய சுவிசேஷபுரம் குளத்துக்கு முந்நூற்றி எண்பது கனஅடி தண்ணீரும், இவ்வாறாக ஐநூறு கனஅடி தண்ணீர் நம்முடைய நந்தங்குளம் வழியாக ஆயங்குளம் படுகை, ஆனைக்குடி படுகைக்கு சென்று அதிசய கிணறு வரை செல்லும். முந்நூறு கனஅடி தண்ணீர் இடையன்குடிக்கு செல்கின்ற அந்த வாய்ப்பு. இத்தனை பணிகளும் முழுமையாக முடிவடைந்து எல்லா பகுதியில் உள்ள கால்களும் சிறப்பாக இருக்கின்றது, தண்ணீர் சென்று கொண்டு இருக்கின்றது. அதுபோல் கருமேனி ஆற்றிலே ஒரு எழுநூற்றி எண்பது கனஅடி தண்ணீர் எடுத்து அதற்கு கீழே இருக்கின்ற கருமேனி ஆறு ஏழு அணைக்கட்டுகளுக்கும் அந்த தண்ணீரும் பாசன வசதிக்காக கொடுக்கப்படுகிறது. ஒரு நாற்பது கனஅடி தண்ணீர் இரண்டு குளங்களுக்கு எடுப்பதற்கும் எல் திரையருணி உட்பட எல்லா குளங்களுக்கும் தேவையான தண்ணீர் அதில் எடுக்கப்படுகிறது. தற்போது பாதி அளவு தண்ணீர் எடுத்து விகிதாச்சார அடிப்படையில் எல்லா பகுதிகளுக்கும் தண்ணீர் கொடுக்கின்றது. அநேகமாக இந்த தண்ணீர் தொடர்ந்து ஒரு மாத காலத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதிகாரிகளும் நம்முடைய அமைச்சர்கள் உட்பட எல்லோருமே அதற்கு அனுமதி அளித்திருக்கின்றார்கள். நம்முடைய கண்காணிப்பு பொறியாளர் அவர்களும் அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அநேகமாக முழுமையாக இந்த ஆண்டு எல்லா குளங்களும் எவ்வளோ எவ்வளோ நீர் இருக்கின்றது, என்ன எவ்வளவு தேவை என்பதையெல்லாம் இன்று மாலைக்குள் கணக்கெடுத்து அதற்கு தேவையான தண்ணீரை இந்த அரசு வழங்கும் என்று நாம் நம்புகிறோம். அதிகாரிகளும் அந்த உத்தரவாதத்தை தந்திருக்கின்றார்கள். நன்றி. தலைவர் கலைஞர் அவர்கள் ஆரம்பித்து தந்ததோடு மட்டுமில்லாமல் நில ஆர்ஜிதம் பண்ணன்னா நூறு வருஷம் ஆனாலும் பண்ணி தரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் விவசாயிட்ட எழுதி வாங்கிட்டு கால்வாயை வெட்ட சொன்னாங்க. அதனால்தான் அவர் தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்குள்ளே பாதி பணியை முடிக்க முடிஞ்சுது. மீதி பணி இந்த கலைஞர் ஆரம்பித்த திட்டங்கிறதுனால அதுக்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. போராட்டம் பண்ணோம், மறியல் பண்ணோம், நம்ம கோர்ட்டுக்கு போனோம். எந்த இடத்துலையுமே என்ன கிடைக்கல, நமக்கு நியாயம் கிடைச்சதும் கிடைக்காமலும் இருந்தது. இன்றைய முதல்வர் வந்த பின்னும் தான் முழு தொகையும் கொடுத்து இந்த பணியை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவேதான் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள்லாம் சேர்ந்து மறைந்த தலைவர் கலைஞருடைய படத்தை வைத்து பூ போட்டு மரியாதை பண்ணி எல்லா குளத்து விவசாயிகளும் அங்கங்கே நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல மரியாதை பண்ணியிருக்கோம். பழைய பஸ் ஸ்டாண்டில் திசைநிலையில் பாருங்கள், அங்கே மரியாதை பண்ணுறாங்க. ஒவ்வொரு குளம் பாசனம் பெறுகின்ற எல்லா ஊர்லேயும் மறைந்த தலைவர் கலைஞர் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார் என்பதின் அடையாளமாக அவருடைய திருவுருவ படத்துக்கு மாலை அணிவித்து பக்கத்தில் பூக்கள் வச்சு எல்லாரும் மரியாதை பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணுறாங்க. இந்த பகுதி மக்களுக்கு, விவசாயிகளுக்கு நம்முடைய கிரவுண்ட் வாட்டர் நல்லா வருவதற்கு முழு காரணமாக இந்தியாவிலே முதல் நதிநீர் இணைப்பு ரிவர் லிங்கிங் இந்தியாவிலே முதன் முதலாக கலைஞரால் ஆரம்பிக்கப்பட்டு கலைஞருடைய அன்பு மகன் இன்றைய முதல்வர் அவர்களால் முழு தொகையும் ஆயிரத்தி அறுபது கோடி ரூபாயும் மாண்புமிகு தமிழக இன்றைய முதல்வர் அவர்களும் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களும் நிதியை ஒதுக்கி ஒரு ரூபாய் கூட மத்திய அரசினுடைய நிதி இதில் ஒரு ரூபா கூட சேரல. நூறு சதவீதம் நம்முடைய தமிழ்நாட்டு அரசினுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தில் கட்டப்பட்டிருக்கின்ற கால்வாய் தான் நதிநீர் இணைப்பு கால்வாய். இதை சில இடங்கள்ல சில பேர் நாங்கள் தான் கொடுத்தோம் நீங்கள் தான் கொடுத்தோன்னு சொல்லி உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பிட்டு இருப்பாங்க. இதுவரை தண்ணி வராதுன்னாங்க, இப்போ தண்ணி வந்துட்டு இப்போ ரூபா நாங்கள் கொடுத்தோம்பாங்க. உண்மை அது அல்ல. ஒரு ரூபாய் கூட ஒன்றிய அரசு இந்த திட்டத்துக்காக நிதி ஒதுக்கவில்லை இந்த நிமிடம் வரை. நன்றி.
இந்த குளம் தண்ணி எல்லாமே எல்லா குளத்துக்கும் ஒரு மாசத்துக்கு வழங்கப்படும்.
இல்லை, தண்ணி வந்துகிட்டு இருக்குதா? நூறு சதவீதம் நம்பிக்கையோடு இருக்கணும். எல்லா குளங்களுக்கும் தண்ணீர் வந்துருங்கிற நம்பிக்கை. நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும். இதில் விஷமத்தை யாரும் கைக்கிறக்கூடாது. நன்றி, வணக்கம்.
பல ஆண்டு கால போராட்டத்துக்கு.
இருந்தாலே போதும். நன்றி, வணக்கம். வாங்க.